மறுபடியும் சொல்கிறேன், இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் பண்டிகை நாட்கள் முடிகிற வரைக்கும் ஆமாம் வாயை பொத்திட்டு அமைதியாக இருக்கணும். ரொம்ப பேசக்கூடாது. ஹஸ்பண்ட் ஏதாவது சொன்னால் அமைதியாக பேரணும். அதை ஏதாவது ஒரு டென்ஷனில் சொன்னாலும் கண்டுக்கிடக்கூடாது. ரோசம் மானம்லாம் மூட்டை கட்டி வச்சிடணும். சூடு சொன்னே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆமாம், நல்லபடியாக பிசாசு இந்த பண்டிகையை நீங்கள் அழுது தான் கொண்டாடணும்னு பிளான் போடுவான். அவன் அழ விடணும். எத்தனை பேர் நம்புறீங்க? கேட்ட உங்கள் ஒவ்வொருத்தர் குடும்பத்துலேயும் நடக்கும். கணவன் மனைவி பிரிவு, பிள்ளைகள் பெற்றோர் பிரிவு, சரி சகோதர சகோதரர் பிரிவு எல்லாம் இயேசு நாமத்தில் வெளியேறும். ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும் குடும்பத்தில். நீங்கள் நல்லபடியாக அந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர்லாம் கொண்டாட தேவன் கிருபை செய்வார். அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிற எல்லா பிரிவினை ஆவியும் இயேசு நாமத்தினால் நீங்கி போகட்டும். பிசாசுடைய தந்திரமே அப்படித்தான். பிரிக்கணும், குடும்பத்தை பிரிக்கணுங்கிறது தான் அவனுடைய தந்திரமே. சிக்கிரக்கூடாது, ரொம்ப முக்கியம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கிறிஸ்துமஸ் நியூ இயர் பண்டிகை நாட்கள் முடிகிற வரைக்கும் ஆமாம் வாயை பற்றிட்டு அமைதியாக இருக்கணும். ரொம்ப பேசக்கூடாது. ஹஸ்பண்ட் ஏதாவது சொன்னால் அமைதியாக பேரணும். அதை ஏதாவது ஒரு டென்ஷனில் சொன்னாலும் கண்டுக்கிடக்கூடாது. ரோசம் மானம்லாம் மூட்டை கட்டி வச்சிடணும். கொஞ்ச நாளைக்கு தேடி போகக்கூடாது. மானம் ரோசம் சூடு சொரணை ஈகோ இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சு ஒரேடியாக காலி பண்ணாலும் சரிதான், இருக்கவே கூடாது. சூடு சொரணையே இருக்கக்கூடாது. ஆமாம், அமைதியாக இருந்துடணும். சூடு சொரணையே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆமாம், நல்லபடியாக பிசாசு இந்த பண்டிகையை நீங்கள் அழுது தான் கொண்டாடணும்னு பிளான் போடுவான். அவன் அழ விடணும். எத்தனை பேர் நம்புறீங்க? அதனால் வாயை கட்டிட்டு அமைதியாக இருக்கணும். வாயை பொத்திட்டு அமைதியாக இருந்துடணும். ஏதாவது பிரச்சனை வீட்டுக்காரர் கொஞ்சம் உடக்கிற மாதிரி இருந்ததுன்னா, சண்டை போடுற மாதிரி இருந்ததுன்னா அமைதியாக இருங்க. என்னதான் பேசினாலும் கண்டுக்கிடக்கூடாது. சரிங்களா? கர்த்தர் பார்த்துப்பார். ஆமேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் அவர் உங்க மேலே அன்பாகவே இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். சூப்பராக நடத்துவார். நீங்கள் நினச்சி வச்சிருக்கிறத விட சூப்பராக முடிப்பார். நீங்கள் பிளான் போட்டு வச்சிருக்கிறத விட சூப்பராக முடிப்பார். ஓகே, கர்த்தர் நல்லவர். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நம்மை நடத்தின நல்ல தகப்பன் எளிமையை நடத்துவார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். எல்லா பயம் வெளியேறுவதாக, எல்லா கவலையும் நீங்கி போகட்டும். சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க. நல்லபடியாக குடும்பத்தோட நல்ல ரெஸ்ட் எடுங்க. ஆமேன். தேவனை மகிமைப்படுத்துங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. 25ஆம் தேதிக்கு கொஞ்ச நாள் தானே இருக்குது. துணியெல்லாம் தைக்க கொடுக்கணும், ப்ளவுஸு தைக்கணும். ஆமாம், நியூ இயரு கிறிஸ்மஸ்ஸு பயங்கர டெய்லர்லாம் பிஸியாக இருப்பாங்க. அதெல்லாம் அப்பா பார்த்துப்பார். கர்த்தர் எல்லா பயத்தையும் நீக்குவார் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால தான் இந்த வருஷம் நாங்கள் பெரிய கன்னிகளெல்லாம் மாட்டலை, எந்த ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் வைக்கலை.
அவர் சொல்லியிருக்கிறார் சூப்பராக கொண்டாடுவீங்கன்னு சொல்லிட்டார் இல்லையா? அப்புறம் என்ன? ஆமேன். அப்பத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இந்த ட்ரெஸ் எடுக்கணும், அந்த ட்ரெஸ் எடுக்கணும். ஆமேன். முதல்ல அப்படி தான் நான் பிளான் போட்டேன். ஐயோ கிறிஸ்மஸ் வருது, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு தொகை ஆகுமேன்னு. அப்புறமா தான் பார்த்தேன், எதுக்கு போட்டு அதுக்காக நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகிறதா? ஆமே. அதான் வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் வருமே, அவர் சொல்லியிருக்கிறார் சூப்பராக கொண்டாடுவீங்கன்னு. பிறகு என்னத்துக்கு கவலைப்படணும்? அவர் பார்த்துப்பார், அவரே ட்ரெஸ் தருவார், அவரே பண்டிகை நாட்களை சூப்பராக கொண்டாட வைப்பார். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் நம்புகிறேன். போன வருஷம் சொன்ன வாக்குத்தத்தத்தை, இந்த ஊழியத்தை தந்த வாக்குத்தத்தத்தை 100% நம்புகிறேன். நான் நல்லபடியாக கிறிஸ்மஸ் கொண்டாடுவேன், நியூ இயர் கொண்டாடுவேன். நீங்களும் அப்படித்தான். அதனால நமக்கு நடக்கும். ஓகே, அப்படியே பிளஸ் பண்ணுறேன். எல்லா தடைகளும் கர்த்தர் மாற்றுவார். இதுவரைக்கும் நடக்காத விதத்தில் ஆமேன். ஆமாம், இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நல்லது காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். நன்மையானவைகளை தேவன் செய்வார். நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒரு சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கையை பேசுகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் அப்படியே உங்களை நிரப்பி நடத்துவாராக. Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். நல்ல தகப்பனே, அப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்கள் கூடவே இருந்து நடத்துகிற நன்றி. ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒரு சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். இன்றைக்கு நீங்கள் பண விதத்தில் அற்புதம் செய்கிறதுக்கு நன்றி. பண விஷயத்தில் அற்புதம் செய்கிறதுக்கு நன்றி. அற்புதமாய் பணங்கள் உம்முடைய பிள்ளைகளை தேடி வருவதாக. இந்த பண்டிகை நாட்களுக்கு தேவையான தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. வியாதிப்பட்டவர்களுக்கு ஒரு பரிபூரண சுகம் உண்டாகட்டும். ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். குடும்பத்துக்குள்ள பிரிவினை எல்லாம் நீங்கி, சண்டை சச்சரவெல்லாம் நீங்கி சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிற ஒற்றுமையோடு பண்டிகை நாட்களை ஆண்டவரையை கொண்டாடி மகிழ, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் கிருபை செய்கிறக்க நன்றி. அப்படியே ஆசீர்வதிக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்.